Hello everyone, welcome back to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் எடுத்த வீடியோ. செவ்வாய்க்கிழமை காலையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து 6:45 ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு இன்னைக்கு ஸ்கூல் இருக்குது, காலைல சாப்பாடெலாம் செய்யணும். அதோட வீடியோ தான் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிக்கும். நிறையா தொடர்ந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவும் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தம்பியோட லஞ்ச் பாக்ஸ்லாம் நேற்றே இதில் கழுவி வச்சுருந்தேன்னா அதெல்லாம் எடுத்து இது டேபிள் மேலே எடுத்து வச்சுட்டேன். பாத்திரம் பார்த்திங்கன்னா நைட்டு சாப்பிட்டுன்னு வந்து பாத்திரம் கழுவவே இல்லை, எனக்கு கொஞ்சம் சலுப்பாக இருந்துச்சுன்னு அப்படியே விட்டுட்டேன். காலை பார்த்தா ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதனால் காலைல எழுந்திரிச்சோடனே ஒரு 5:30 மணிக்கு எழுந்திரிச்சேன்னா டீ வச்சு குடிச்சிட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பாத்திரம் வந்து ஃபுல்லாக வந்து விளக்கி வச்சுட்டேன். ஒரு கூட பாத்திரம் வந்துருச்சு, அது ஃபுல்லாக வந்து விளக்கி வச்சுட்டு இப்போ வந்து சமையல் வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அன்றைக்கி வாசக்கூட்டி கோலம் கூட போடல, ஏன்னா பாத்திரம் விளக்கு வந்து ரொம்ப இருந்துச்சு. ஏன் நைட்டு வந்து சேர்ந்து இருந்து இப்பயும் சேர்ந்துச்சுன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அதை வந்து விளக்கி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து என்னென்ன குழம்பு செய்ய போறேன்னா, வெண்டைக்காய் புளிக்குழம்பு வந்து பெட்டனமாக வச்சுட்டு அது கொத்தரங்காய் பொரியல் பண்ணிவிட்டு சாப்பாடு ரசம் வந்து கொழு ரசம் இருக்குது, அதனால் ரசம் எதுவும் வைக்கல, இன்றைக்கி தான் செய்ய போகிறேன். சாப்பாட்டுக்கு அரிசி வந்து ஊற வச்சாச்சு. முட்டை பார்த்திங்கன்னா நேற்று ஒரு வாங்கினாங்க, அது வந்து பார்த்திங்கன்னா வேறு பாக்ஸ்லாம் எடுத்து மாற்றி வைக்கணும். நைட்டு வாங்கினது அப்படியே வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன். டைம் வந்து 7 மணி ஆயிடுச்சா, தம்பி வந்து 8 மணிக்கெலாம் ரெடி பண்ணணும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழை மழை செய்கிறேன். இந்த பக்கம் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஒலை வந்து கொதிச்சிட்டு இருக்கு. அரிசி வந்து போட்டேன், சாப்பாடு வந்து வேகட்டும். அந்த பக்கம் வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு அடுப்பில் கொஞ்சம் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், ஒரு 4-5 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, பார்த்திங்கன்னா வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்தியாச்சு. சேர்த்த பிறகு பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வந்து வணங்கிருக்கு அப்படி பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து கட் பண்ணணும் குழம்புக்கு. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வந்து வணங்கிட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு தக்காளி வந்து கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தக்காளி வந்து கட் பண்ணிட்டுறேன். சரி, சாப்பாடு வந்து வடிச்சிடலாம் போது சாப்பாடு இன்னும் கொஞ்சம் வந்து வேகணும். அதனால் பார்த்திங்கன்னா வந்து சரின்ட்டு இப்போ வெங்காயத்தை வந்து வணங்கிட்டு தக்காளி வந்து நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வச்சுட்டேன். கொஞ்சம் பேட்டர்ன மாதிரி ரொம்ப நான் ஒரு 10 12 வெண்டைக்காய் தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் தான் நான் வந்து இப்போ குழம்பு செய்ய போகிறேன். ரொம்ப அதிகமாக செய்கிறது இல்லை, ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லாவே இருக்காது குழம்பு. அதனால் பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கலாம். இதுக்கு நான் எதுவும் ஆட் பண்ணவே இல்லை, தக்காளி மட்டும் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா சிம்மில் வச்சோம்னா அது வந்து சீக்கிரம் வணங்கிடும், சாப்பாடு வந்துடும். தம்பி பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்காரு, அவ வந்து எழுப்பணும். என் தாத்தாவும் பாட்டி வாக்கிங் போயிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தம்பி குளிக்க வைக்க மாட்டேன். அவன் தாத்தா வீட்டில் இருந்தேன்னா என் தாத்தாவை குளிக்க வச்சு ரெடி பண்ணி விட்டுருவாரு. சாப்பாடு மட்டும் தான் விட்டுட்டு நான் வந்து தம்பி கிளம்பி வச்சுருவேன். இப்போ சாப்பாடு வந்துடுச்சு, சாப்பாடு வந்து வடிச்சு விட்டுறலாம். நாங்கள் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து வடித்து தான் செய்வோம். குக்கரில் ஒரு நாள் கூட இப்போ கல்யாணம் ஆகி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 8 வருஷம் ஆகுது, 8-9 வருஷம் ஆகுது. ஆனால் ஒரு நாள் வந்து குக்கரில் வந்து சாப்பாடு வச்சதே கிடையாது. மேக்ஸிமம் அம்மா வீட்டில் பார்த்திங்கன்னா குக்கரில் தான் சாப்பாடு செய்வாங்க அப்போல்லாம். இப்போயும் அதே மாதிரி தான். ஆனால் இங்கே வந்து சாப்பாடு வந்து வடித்து தான் வந்து எப்போயுமே செய்வாங்க. 8 வருஷம் கல்யாணம் ஆகுது, அதே மாதிரி தான் செஞ்சிட்ருக்கோம். நானும் அதே மாதிரி தான் வடித்து தான் வந்து செய்வேன். சாப்பாடு வந்து வடிச்சு விட்ட பிறகு பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா சிம்மில் வச்சிருந்தோம்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா பொன்னிறமாகவே வணங்கிடுச்சு. சரி பார்த்திங்கன்னா தக்காளி பேஸ்ட்டு ஊற்றலான்னு பார்த்தேன். அதில் சாப்பாடு ரொம்ப குழண்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வந்து ஃபஸ்ட்டு வந்து வடிச்சு விட்டேன். சாப்பாடு வந்து வடிஞ்சிட்டு இருக்கப்ப பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வந்து வணங்கிடுச்சு. அது தக்காளி பேஸ்ட் வந்து ஒரு 4 பழம் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அது 4 பழம் சேர்த்த பிறகு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம்.
தக்காளி நல்லா வந்து வணங்கட்டும். நல்லா சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடி வச்சிட்டோம். தக்காளி நல்லா அந்த பச்சை வாசம் போல் நல்லா வந்து வணங்கிடும். அப்போ நான் மசாலா போட்டுக்கலாம். வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா தனியாக வந்து ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். அந்த வீடியோ வந்து எடுத்தேன், ஆனால் என்னன்னு தெரியல, டெலீட் ஆகி போச்சு. வெண்டைக்காய் வந்து தனியாக கொஞ்சமாக வந்து உப்பும் எண்ணெய் விட்டு நல்லா வந்து தனியாக ஃப்ரை பண்ணி வச்சாச்சு. மசாலா பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், கறி மசாலா தூள், கொத்தமல்லி தூள், தனி மிளகாய் தூள், இதான் வந்து 3 ஆட் பண்ண போகிறேன். இந்த மசாலா இங்கே போய் வந்து ஆட் பண்ணுவோம். புளிக்குழம்பு அதனால பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். 4-5 வரமிளகாய் வந்து ஆல்ரெடி சேர்த்திட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ ஒவ்வொரு ஸ்பூன் எல்லாத்துலேயுமே சேர்த்திக்கிட்டேன். தனி மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், கறி மசாலா தூள், மஞ்சத்தூள், இது வந்து 4 வந்து சேர்த்தியாச்சு. அத்தை கறி மசாலா போடுவாங்க என்னன்னு தெரியல, ஆனால் நான் வந்து இப்போ ஒரு ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. மசாலா சேர்த்தப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா அந்த பச்சை வாசம் போக நல்லா வந்து வணங்கட்டும். தக்காளி பேஸ்ட்டு போட்டிருக்கனால அந்தளவுக்கு வந்து தீயாது. பட் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்து மசாலா வணங்கிடுச்சு. இது கூட பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ரெண்டு பல் தேங்காய், சும்மா 2 பல் 3 பல் தேங்காய், அந்த தேங்காய் லைட்டாக வந்து அரைச்சி ஊற்றிட்டு ரொம்ப திக்னஸ் கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் அரைச்சி விட்டு அதே மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி கலந்து சேர்த்தியாச்சு. கொஞ்சம் உப்பு வந்து போட்டேன். ஏன்னா தக்காளி உப்பு போட்டிருக்கேன், குழம்பு லைட்டாக உப்பு போட்டிருக்கேன், அந்த வெண்டைக்காய் வறுக்கும் போதும் உப்பு போட்டிருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா உப்பு கரிச்சிடும். அதனால் வந்து வேணால் லாஸ்ட்டில் பார்த்துட்டு போட்டுக்கலாம்னு சொல்லி விட்டாச்சு. இப்போ தண்ணியில் ஆட் பண்ணியாச்சு. நல்லா கொஞ்சம் கொதிக்கிட்டு அப்புறம் புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் அதுக்கு பார்த்தீங்கன்னா பாதி கொத்தரங்காய் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். கொத்தரங்காய் கட் பண்ணால் கொஞ்சம் லேட்டாகும், ஆனால் கட் பண்ண இதாக இருந்தாலும் சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா குழம்பு வைக்க வைக்கவே பார்த்தீங்கன்னா கொத்தரங்காய் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். டைம் பார்த்தீங்கன்னா 7:40 ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 7 நிமிஷம் தம்பி எப்படி இருந்தாலுமே எழுப்பிவிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக உட்காந்துட்டு அப்புறம் தான் வளர்க்குவார், பல்லே விளக்க போவார். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் இருக்குது. ஏன்னா 8:35 8:40 தான் வேன் வருது. ஆனால் அதுக்குள்ளே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து புளி வந்து கொஞ்சமாக வந்து கரைச்சி ஊற்றினேன். அது கொஞ்சம் பிறகு பார்த்தீங்கன்னா இது சேர்த்திக்கிட்டேன், என்னது வெண்டைக்காய் வந்து சேர்த்திக்கிட்டேன். வெண்டைக்காய் போட்டப்போ நல்லா சிம்மில் வச்சிட்டோம்னா நல்லா மசாலா உள்ளே போய் நல்லா வந்து சுண்டி வந்துடும். கொத்தரங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா கட் பண்ணிவிட்டு தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு கொஞ்சமாக அந்த காய் முழுக்க தண்ணி ஒன்று சேர்த்த பிறகு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் விட்டுறலாம். கரெக்டாக ஒரு 3 விசில், சின்ன குக்கரில் தான் வச்சுருக்கேன். 3 விசில் வரட்டும். நான் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொத்தரங்காய் வந்து தாளிச்சு விட்டுலாம். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொத்தரங்காய் வந்து எப்போ செஞ்சாலுமே நாங்கள் கடலக்கொட்டை வறுத்து தாங்க போடுவோம். அதனால் பார்த்தீங்கன்னா கடலக்கொட்டை எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பு வேணுமில்ல, அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு பர்னர் வந்து காலியானால் தான் செய்ய முடியும். நம்ம வெண்ணெய் வந்து கொத்தரங்காய் வேக வச்சாச்சு. இப்போ வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா குழம்பு சூப்பராக ரெடி ஆச்சு. காய் நல்லா வந்து வெந்துருச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா திக்னஸ்ஸாக இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி திக்காக இருந்தால் குழம்பு பிடிக்கும் சொல்லுங்கள். எனக்கு வந்து குழம்பு தண்ணியாக இருந்தாவே பிடிக்காது. இந்த மாதிரி கெட்டியாக இருந்து சாப்பாடு போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய் புளிக்குழம்பு பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. தம்பி வந்து சாப்பிட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். அவனுக்கு எப்பவுமே வந்து வெரைட்டி ரைஸ் தான் கொடுப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அவங்க தாத்தா வீட்டில் இருக்கிறாரா, வந்தாவே நாங்கள் மதியம் சாப்பாடு காலை சாப்பாடு ரெண்டுமே நாங்கள் வந்து செய்வோம். அதனால் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து வெரைட்டி ரைஸ் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறதுனால நாங்கள் வந்து இப்போ குழம்பா வச்சுருக்கோமா தம்பிக்கு சாப்பாடு போட்டு கிளறி கொடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காலைல வந்து குழம்பு சின்ன தக்காளி சாப்பாடு, பருப்பு சாப்பாடு, இந்த மாதிரி லெமன் சாப்பாடு இப்படி தான் செஞ்சு தருவேன். குழம்பு போட்டு கிளறி கொடுக்கறதே இல்லை. ஏன்னா மதியம் வந்து சப்புன்னு ஆடுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா இப்போ வெண்டைக்காய் குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு. அதை எடுத்து கீழே எடுத்து அடுப்புலேருந்து எடுத்து வச்சுட்டு வேறு வானில் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வரமிளகா வந்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு 5 வரமிளகா சேர்த்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன். சும்மா லைட்டாக அதை மட்டும் தனியாக வறுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி வச்சுட்டு இப்போ கடலக்கொட்டை வந்து வறுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா போத்தீஸில் தான் வாங்கிட்டு வந்தோம். எவ்வளோ நான் வந்து ரேட் பார்க்காம ஓப்பன் பண்ணிட்டேன். அது வாங்கி நல்லா வந்து கொஞ்சமாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வரமிளகா காரம் மட்டும் தான் கொத்தரங்காவுக்கு நாங்கள் எதுவுமே வந்து ஆட் பண்ண மாட்டோம். எப்போ செஞ்சாலுமே கொத்தரங்காய் கடலக்கொட்டை தான் போடுவோம். தேங்காய் வந்து சேர்த்துக்கிறதே கிடையாது. அது டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கும் பாக்ஸில் போட்டு தரத்துக்கும் சாப்பாடு போட்டு ஆற வச்சுருக்கேன். அது வந்து கையில் கொடுக்கணும் தம்பிக்கு. கையில் கொடுத்து பாக்ஸில் போட்டு வச்சிட்டேன்னா அப்புறம் அதே சாப்பிட்டு போயிடுவேன். இன்றைக்கி வந்து மாவுக்கு வந்து குழம்பு எதுவும் இல்லை. மாவு இருக்குது, பட் குழம்பு எதுவும் இல்லை. அதனால் தோசை ஊற்றி தரவே இல்லை. சாப்பாடே சாப்பிட்டு போயிட்டார். கடிச்சுக்கு பார்த்திங்கன்னா இந்த சிப்ஸ் வந்து பொரிச்சு கொடுத்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் அப்பளம். பீட்ரூட் அப்பளம் வந்து ஸ்நாக்ஸுக்கும் போட்டு கொடுத்துட்டேன். இப்போ காலைல சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா லைட்டாக 2-3 கேட்டார், அம்மா கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டார். இல்லை இப்போ லைட்டாக காரமும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இதே கடிச்சுக்கு வந்து கொஞ்சம் கொடுத்தாச்சு. இப்போ எல்லாம் லஞ்சு பேக் பண்ணி தம்பி வந்து நம்ம ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தம்பி வந்து சாப்பிட்டு இருந்தாங்க. அத்தை நீங்கள் வந்து ஊட்டுங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தரங்காய் வந்து தாளிச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கொத்தரங்காய் தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா 3 விசில் வந்து இருந்துச்சு. அது தனியாக வந்து தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அடுப்பில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பார்த்தீங்கன்னா வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் நல்லா வந்து வதங்கின பிறகு இப்போ வந்து காய் சேர்த்தியாச்சு. நான் இதில் எந்த மசாலா எந்த காரமும் எதுவும் சேர்த்திக்க மாட்டோம். ஏன்னா வரமிளகா தனியாக வந்து வறுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா வரமிளகா அந்த கடலக்கொட்டை வறுத்து இதில் வந்து இது போட்டுருவோம். இந்த கொத்தரங்காய்க்கு இதுதான் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், வேலையும் சிம்பிள் தான். அது பார்த்தீங்கன்னா அந்த கடலக்கொட்டை நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் போயிட்டு இருந்தாங்க சொன்னேன் பார்த்தீங்களா. வாக்கிங் போயிட்டு போது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு கருவேப்பிலை வந்து பிடிச்சிட்டு வந்தாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும் கருவேப்பிலை. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு பிடிச்சிட்டு வந்தாங்க, வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அத்தை வந்து பார்த்திங்கன்னா கூழ் வந்து காய்ச்சிக்கிட்டாங்க. ஏன்னா கொத்தரங்காய் பொரியல் இருக்கறனால நான் வந்து கூழ் காய்ச்சி சாப்பிட்டுக்கிறேன், மதியானத்துக்கு வந்து நான் சாப்பாடு சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னாங்க. அப்போ சரின்னு சொல்லி விட்டாச்சு. கொத்தரங்காய் பொரியல் பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காரம் வந்து கரெக்டாக இருந்துச்சு, 5 வரமிளகா இதுக்கு வந்து. இப்போ எல்லாமே தம்பி ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. அதெல்லாம் பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டு இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்ணும் இல்லையா. அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு பசி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்திரம்லாம் காலைல வளக்கி வச்சேன் இல்லையா, அதெல்லாம் எடுத்து கமுத்திட்டு இருந்தேன். ஏன்னா மறுபடியும் வந்து சமையல் செஞ்ச பாத்திரம் சேர்ந்துக்குச்சு. அதனால் அதை எடுத்து வந்து நல்லா கமுத்திட்டு அந்த அடுப்பெலாம் க்ளீன் பண்ணிட்டு அந்த பாத்திரம் விளக்கிட்டு வீடு கூட்டிட்டா வேலை முடிஞ்சிச்சு. துணி துவைக்கணும். ஆனால் துணி துவைக்க பயங்கர சலுப்பாக இருக்குது. ஏன்னா வந்து வெயில் வேறு அடிக்குதுங்க அண்ணா, என்னன்னு தெரியல, வெயில் ரொம்ப இப்போலாம் அதிகமாக அடிக்குது. எப்படா இப்போலாம் மழை காலம், மழையும் பெய்யல ஒன்றும் பெய்யல, வெயில் மட்டும் பட்டையை வாங்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சாப்பாடு செஞ்ச பாத்திரம்லாம் சிங்க்லேருந்து எல்லாம் எடுத்து கழுவி வச்சுட்டு சிங்க்கு சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி விட்டு அடுப்பு ஃபுல்லாக எல்லாம் டீப்பாக எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டேன். சாப்பாடு செஞ்சதெல்லாம் பார்த்திங்கன்னா எடுத்து டேபிளில் வந்து வச்சுட்டேன்.
சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா அத்தையெல்லாம் வந்து சாப்பிட்டாங்க. நான் வந்து சாப்பிடல, கொஞ்சம் லேட்டாக தான் வந்து சாப்பிட்டேன். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வாழைப்பழம் பார்த்திங்கன்னா நேற்று வந்து 60 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. எத்தனை வாழைப்பழம் இருக்குன்னு தெரியல, ஆனால் 60 ரூபா சொன்னாங்க. நல்லா வாழைப்பழம் நல்லா சூப்பராக இதாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் காயாக இருக்குது, பழுத்தா சாப்பிட முடியும். சாப்பாடு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சுட சுட சாப்பாடு, வெண்டைக்காய் குழம்பு நல்லா கொஞ்சம் ஊற்றி நிற்க போக கொஞ்சம் மீதி இருக்குது. இது வந்து மதியம் வந்து வச்சுக்குவோம். மதியம் சாப்பிட்டா இது காலி ஆயிரும். சாப்பாடு நான் வந்து சாப்பிட்ட பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் இருந்துச்சு. மதியம் வந்து வேணா ஒரு அரை டம்ளர் சாப்பாடு வச்சுக்கலாம் சொல்லி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தரங்காய் பொரியல் இது நான் கொஞ்சமாக போட்டோம்னா மதியானத்துக்கு இருக்கும். மதியம் வந்து சாப்பாடு மட்டும் வச்சா போதும், மற்றபடி எல்லாமே இருக்குது. ரசம் பார்த்திங்கன்னா கொழு ரசம் வந்து நைட்டு வச்சோமா அதுவே இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா மதியமாக அது காலி பண்ணுவோம். ரசம் மட்டும் மீதி இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து குடிச்சிக்கலாம். கொழு ரசம் தானே, சளிக்கு நல்லது, உடம்புக்கும் நல்லது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலை இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு வீடு வந்து கூட்டி முடிச்சிட்டேன். வீட்டில் கூட்டி முடிச்சுட்டு வெளில எல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாமே கூட்டி முடிச்சாச்சு. இன்றைக்கி சொன்னேன்ல பார்த்தீங்களா, வாசலில் கூட்டி கோலம் கூட போடல. இன்றைக்கி கொஞ்சம் டைமே இல்லை, என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி இதாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் வந்து எல்லா வேலையுமே நான் வந்து முடிச்சிட்டேன். இப்போ சாப்பிட்டா அந்த வேலையும் முடிஞ்சு. துணி இருக்குது, பார்க்கலாம். துவைச்சா துவைப்பேன், இல்லை நாளைக்கு தான் வந்து துவைப்பேன். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய தொடர்ந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். Okay friends, bye.